Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் opinion tamil yasir அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார்
வணக்கம். 100 நாள் பயணம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாரு அன்புமணி. அவருக்கு தமிழ்நாடு நாள்னா என்னன்னு இன்னும் தெரியல. தமிழ்நாடு வந்துட்டு எப்ப பெயர் உருவாக்கப்பட்டுச்சோ வைத்தாங்களோ அதுதான் தமிழ்நாடு நாள். ஆனா இவர் என்ன சொல்றாரு, நவம்பர் 1ஆம் தேதி அப்படின்னு சொல்றாரு. நவம்பர் 1ஆம் தேதி தமிழ்நாடுன்னு பெயர் வந்துருச்சா? அந்த அடிப்படை கூட இல்லையே. ஏன்னா எதற்காக நான் இதை அன்புமணியை நோக்கி கேட்கிறேன்னா, அவங்கதான் தை 1தான் தமிழர் நாள், தமிழர் திருநாள்னு சொல்லுவாங்க. சித்திரை ஒண்ணு சொல்ல மாட்டாங்க. அதுல பாமக ஆரம்பத்துல இருந்து ஒரே நிலைப்பாடுல இருக்கு. அப்படிப்பட்ட கட்சிக்கு ஏன் இந்த தடுமாற்றம் வருது? ஏன் நவம்பர் 1 தமிழ்நாடு நாள்னு சொல்றீங்க? அப்ப ramadoss அவர்கள்ட்ட தான் அந்த கொள்கை இருக்கு, அன்புமணி கிட்ட அதுவும் இல்லையா அப்படின்றதான் கேள்வியா இருக்கு. இவர் வந்து ஒரு 10 உரிமை மீட்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 பட்டியலை போட்டிருக்கிறாருல. இந்த 10 பட்டியல்ல உரிமை மக்களுக்கு கிடைக்கவே இல்லைன்றாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில. இந்த 10 உரிமைகளை காட்டி எங்கேயாவது போராட்டம் நடந்திருக்கா? விவசாயிகள் வந்து ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு எதிராக போராடி இருக்கிறாங்களா? இல்ல நாட்டுல வந்து வன்முறையாக இருக்குங்க, வன்முறை இல்லாத வாழ்வு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது போராட்டம் பண்ணாங்களா? சமூக நீதி உரிமை வேணும்னு சொல்லி கேட்டு போராட்டம் பண்ணாங்களா? வேலை வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி மாணவர்கள் எங்கேயாவது போராட்டம் பண்ணாங்களா? எதுவுமே இல்ல. மக்களே போராடுங்க. இவர் வந்துட்டு அதெல்லாம் இருப்பதாக நினைச்சு இவரே நடைபயணம் போறாரு அப்படின்னா இல்லாத ஒன்றுக்கு ஒரு நடைபயணம் போறாரு. அப்ப இல்லாத ஒன்றுக்கு நடைபயணம் போவது எப்படி வேஸ்டோ அதே மாதிரிதான் இவருடைய நினைக்கக்கூடிய அந்த அரசியலும் வேஸ்டாக தான் போகும். இவரை மக்கள் ஒருபோதும் நம்ப போவதில்லை. வன்னிய மக்களை உசுப்பேத்தி விட்டு அவர்களுக்கு கலவர சிந்தனையை தூண்டி விட்டு திமுகவுக்கு எதிராக வன்னியர்களை நிறுத்திவிடு என்ற ஒன்றிய பாஜக அரசுடைய நோக்கத்தை இவர் நிறைவேற்றுவதா தவிர இவருக்கு அந்த மக்கள் மீது எந்த அக்கறையும் இல்லை அப்படின்றதான் இவருடைய செயல்பாடுகளை பட்டவர்த்தனமாக போட்டு உடைக்குது.
இப்போ கலவரத்தை பத்தி குறிப்பிட்டிருந்தீங்க. ramadoss அவர்கள் பேசும்போது நேற்று போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. ramadoss மேல anbumani ramadoss மேற்கொள்ற நடைப்பயணத்துல கலவரம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் குறிப்பிட்டாரு. அந்த முரண்பாடுகள் எப்படி பார்க்கணும்? ஒரு எக்ஸ்ட்ரீம் போயிட்டே இருக்காரு.
அதாவது அப்பாவே கடைசியில அப்ரூவரா மாறிட்டாரு அப்படின்றதான் என்னால பார்க்க முடியுது. இது வரைக்கும் அவங்க பண்ண எல்லாத்துக்குமே இப்ப நாங்க ஒரு நடைபயணம் போனா இப்படிதான் நடக்கும் அப்படின்றத அப்ரூவரா மாறி சொல்றாரு ramadoss அப்படின்றத. ஏன்னா இப்ப சமீபத்துல இடஒதுக்கீடு கேட்டு போராட்டம் பண்ணாருல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கண்டிச்சு போன வாரம் போராட்டம் பண்ணாரு. அந்த போராட்டத்திலே பாத்தீங்க அப்படின்னா அங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கக்கூடிய அந்த பேனர்ஸ், முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய பேனர், உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பேனர், இது திமுகவுடைய பேனர் எல்லாத்தையுமே கிழிக்கிறாங்க, செருப்பால அடிக்கிறாங்க, அரசு பேருந்து மேல ஏறி நின்றுக்கிட்டு குதிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து யாரு பண்ணுவா? இதெல்லாம் வட இந்தியாவுல RSS பண்ணும். RSS வந்து இதற்காகவே ஒரு அடியாட்கள் கும்பலை வச்சிருப்பாங்க, பஜ்ரங் தள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கும்பலை வச்சு இந்த கலவரங்கள் எல்லாம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட செயலை தான் இங்கே தமிழ்நாட்டுல பாமக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தொல் திருமாவளவன் அவர்கள், MP அவர்கள் மிக தரமாக சொல்லுவாங்க எப்பயுமே, பாஜகவுக்கும் பாமகவுக்கும் வித்தியாசமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே அதுதான் உண்மை. வடக்குல எப்படி RSS கலவரங்களை செய்கிறார்களோ மதத்தை காட்டி, அதே போல இங்க சாதியை காட்டி கலவரங்களை செய்யக்கூடிய வேளையில் பாமக ஈடுபட்டு வராங்க. முதல்ல சாதியை வச்சு கலவரம் பண்ணவங்க இப்ப அரசியலை வச்சு கலவரம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்றதுதான் இப்போ நம்ம ramadoss அவர்கள் சொன்னதுல இருந்து ஸ்டேட்மெண்ட்ல இருந்து புரிஞ்சுக்கிற முடியுது. அப்ப கலவரம் பண்ணுவதை இங்க இருக்கக்கூடிய அரசு வந்து பார்வையிடுமா, அதாவது பார்த்துக்கிட்டு சும்மா இருக்குமான்னா கண்டிப்பா சும்மா இருக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இவங்க வந்து மரக்காணத்துல இப்படிதான் ஒரு கலவரம் பண்ணாங்க. வீடு புகுந்து பாத்தீங்கன்னா எல்லா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வீடுகள் புகுந்து எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்குனாங்க. அப்போ சிஎம் ஆக இருந்தவர் வந்து ஜெயலலிதா அவர்கள் தான். அப்ப இவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, சட்டமன்றத்திலே சொன்னது, மரக்காணம் கலவரம் செய்ததற்கு என்ன செலவு, என்ன நஷ்டங்களை அரசு போக்குவரத்து செலவுல இருந்து எல்லாத்தையும் நஷ்டப்படுத்துனாங்களோ அத்தனையுமே பாமக கட்சிகிட்ட இருந்து நாங்க வசூல் பண்ணுவோம்னாங்க. ராமதாஸை தூக்கி ஜெயில வச்சாங்க. அதேதான் இப்ப அன்புமணிக்கு நடக்க போகுது. அன்புமணி ராமதாஸை தூக்கி ஜெயில வைக்கதான் போறாங்க. anbumani ramadoss கலவரம் பண்ணணும்னு நினைச்சாரு அப்படின்னா, பொதுமக்களுடைய சொத்துக்களுக்கு சேதம் அளிப்பாரு நினைச்சாருன்னா அவருக்கு கண்டிப்பான தண்டனை அரசாங்கத்திடமிருந்து கிடைக்கும், பொதுமக்கள் கிட்ட இருந்து கிடைக்கும். ஒண்ணுதான் சொல்லுவேன், அந்த மக்களை படிக்க விடுங்க, முன்னேறி விடுங்க. அந்த மக்களை வந்து படிக்க விட்டு முன்னேறினா மட்டும்தான் அந்த மக்களுக்கான அந்த பொருளாதார உயர்வும் சரி, சமூக உயர்வும் சரி கிடைக்குமே தவிர, ஒரு அரசியல் கட்சிக்கு பின்னாடி நின்னுகிட்டு அவங்க வைக்கிற கோரிக்கையை நிறைவேற்றணும் அப்படின்ற காண்டிலாம் எந்த சமூகமும் முன்னேறிடாது. அப்படி ஒரு வரலாறு இல்லை. அப்படின்றப்போ இந்த மக்களை ஏமாற்றக்கூடிய வேளையில் anbumani ramadoss இதோட நிறுத்திக்கிறணும். நான் என்ன சொல்றேன், இப்ப கலவரம் பண்ண போறான்னு ramadoss சொல்றாருல, அப்ப அன்புமணியோட மகள் வந்து அந்த கலவரத்துல ஈடுபடுவாங்களா? அவருடைய மருமகன் ஈடுபடுவாங்களா? ஆனா கேட்டு சொன்னல, அந்த போராட்டம் நடந்துச்சு, 10.5% இடஒதுக்கீடு கேட்டு, அதுல வந்துட்டு அரசு பசங்க மேல ஏறி நின்று கூச்சல் போட்டாங்க, அதே போல பேனர்களை கிழிச்சு போட்டாங்க, செருப்பு வீசினாங்க. அன்புமணி மகள் வீசினாரா? அன்புமணி மகள் வந்து பஸ் மேல ஏறி நின்றாரா? மருமகன் நின்றாரா? நிக்கல. அவங்க எல்லாம் வந்துட்டு கடற்கரை ஓரத்துல வீடு கட்டி சொகுசாக காத்து வாங்கி கொண்டிருப்பவர்கள். உங்களுடைய வீட்டு பிள்ளைகளை மட்டும்தான் இப்படியான மூல செலவுகளை பண்ணி உங்களை ஏமாற்றி அவங்க வந்துட்டு இவ்வளவு தூரத்திற்கு ஏமாற்ற அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், 10.5% இடஒதுக்கீடு கேட்பதே தப்பு. இடையில ஒரு ஆர்டிகிள் அருமையா அம்பலப்படுத்தி விட்டுச்சு. இதற்கு மேலேயே வன்னிய மக்கள் போயிட்டு இருக்காங்க. 20% மொத்தம் 20% இடஒதுக்கீடு, 20% அதிகமான இடஒதுக்கீடு பலனை அடைவது வன்னிய மக்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டேட்டாவும் சொல்லுது. ஆனா அன்புமணி அவர்களுக்கு அதுக்கு பதில் சொல்ல துப்பு இல்லை. ஆனா என்ன பதில் சொல்றாரு, IAS IPS போயிட்டாரு, ஒன்றிய அரசுடைய டேட்டாவுக்கு போறாரு. ஏன் மாநில அரசுடைய டேட்டாவுக்கு வாங்க? மாநிலத்துல வன்னிய சமூக மக்கள் 20% இடஒதுக்கீடுனால அதிக பயனை அடையும் போது ஒரு 14% அடையிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு துறையை எடுத்துட்டோம்னா ஒரு 14% அடையிறாங்கன்னா 10.5 தான் அவனுக்கு இடஒதுக்கீடுனா அதுக்குள்ளேயே சுருங்கி போயிருவாங்க. ஒரு 3% மக்களுக்கு அங்க இடஒதுக்கீடு கிடைக்காம போயிடும். ஜெனரல் கேட்டகரிக்குள்ள நுழையக்கூடிய ஆபத்து வந்து ஏற்பட்டுரும். அப்ப எதை நோக்கி நீங்க நகர்த்துறீங்க? இடஒதுக்கீடு அதிகமாக இருப்பதை பயன்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல இடஒதுக்கீடு கம்மியாக கொடுங்க, எங்களுக்கு மட்டும் கொடுங்கன்றதை நோக்கி நகர்றீங்களா? அதுல வந்துட்டு ஒரு சமூக மக்களுடைய எண்ணிக்கை கம்மியா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இஸ்லாமியர் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட எண்ணிக்கை கம்மி, 3.5% அப்படின்றது அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். அதுவே வந்து கம்மி தான் இருந்தாலும் அவங்களுக்கு அதுலயாவது போறதுக்கான வழி வந்து ஏற்படும். ஆனா எண்ணிக்கையில அதிகமா இருக்கக்கூடிய வன்னிய மக்களுக்கு பெர்சன்டேஜ் அதிகமா இருந்தாதான் அதுக்குள்ள அவங்களால காம்படிட் பண்ணி அவங்களால வேலைகளை வந்து கிடைச்சோ அல்லது கல்வியில வந்துட்டு ஏதாவது ஒரு சீட்டு கிடைச்சோ அவங்க போய் படிக்கவாது முடியும், வேலைக்காக போக முடியும். ஆனா அதை வந்து குறைப்பேன், 10.5 போதும் எங்களுக்கு மட்டும் இருக்கணும் அப்படின்னா வன்னிய மக்களுக்குள்ளேயே அதை நிரப்ப முடியாது, போட்டிகள் அதிகமா இருக்கு. அப்போ அண்டர் எஸ்டிமேட் பண்றாரு வன்னிய மக்கள் அவரு. இவங்க எல்லாம் படிக்காதவங்க, 10.5% போதும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரா, இல்ல வன்னிய மக்களை ஏமாற்றுவதற்கு வேற எந்த ஆப்ஷன் எனக்கு கிடைக்கல அதனால 10.5% யூஸ் பண்றேன் அப்படின்றக்காண்டி பண்றாரா அப்படின்றத கொஞ்ச நாள்லயே ramadoss எல்லாத்தையும் சொல்லிடுவார்.
ம்.
போற போக்கில பார்த்தோம் அப்படின்னா ramadoss அன்புமணியை காட்டி கொடுத்து விடுவார், என்ன நடந்துச்சு அப்படின்றத அப்புறம் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லி விடுவார் அப்படின்றதான் நான் வந்து புரிஞ்சுக்கிறதா இருக்கு.
ரைட். இறுதியாக சார், இப்போ கட்சிக்குள்ள யார் டேக் ஓவர் பண்றது அப்படிங்கிற விஷயம் பெரிய பேசுபொருளா இருக்கும்போது, இப்ப இந்த சமயத்துல அவரு தன்னுடைய அப்பாவுடைய பிறந்தநாள்ல பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. தமிழ்நாடு முழுக்க பயணம் செய்ய அப்படின்றாரு. கட்சி இவருக்கு முன்னாடி இருக்குன்றதை காட்டிக்கிறதுக்காக இப்படிதான் பண்றாருன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. எப்படி பாக்குறீங்க?
அதாவது தொண்டர்களை எப்படியாவது உன் பக்கம் கொண்டு வந்துரு, அது மூலியமா கட்சி என்கிட்ட தான் இருக்குன்னு காட்டிரு அப்படின்றதுதான் பாஜக அன்புமணிக்கு கொடுத்த அஜெண்டா. அதாவது எப்படி ஏக்நாத் ஷிண்டேவையும் அஜித் பவாரையும் கட்சி உங்ககிட்டதான் இருக்கு, உங்ககிட்டதான் அதிக எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, உங்ககிட்டதான் அதிக எம்பிக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு கொண்டு வந்துரு, உனக்கு நான் பதவி தரேன் அப்படின்னு சொல்லி பாஜக என்ன பண்ணுச்சோ அதையே தான் அன்புமணி வச்சு பண்றாங்க.
ம்.
எப்ப பண்றாங்க? பாஜக கூட்டணி வேண்டாம் என்று ramadoss வந்து வெளிப்படையாக சொல்லும் போதும் ramadoss நினைக்கும் போதும் அதை பண்றாங்க.
ம்.
அது வரைக்கும் பிரச்சனை இல்லை.
ம்.
2024 தேர்தல்ல போட்டியிடுறாங்க, அதுக்கு முன்னாடி தைலாபுரம் வீட்டுல விருந்து வைக்கிறாங்க, அப்பெல்லாம் எந்த பிரச்சனையும் வரல. பாஜக கூட சேர்ந்தோம் அப்படின்னா நம்ம கட்சி காலி ஆயிரும், நம்ம இவ்வளவு தூரத்திற்கு வன்னிய மக்களை ஏமாத்தி அவங்கள ஒண்ணு சேர்த்து வச்சிருக்கிறோம், அதுவுமே இல்லாம போயிரும், கட்சி வந்து ஒண்ணுமில்லாம போயிருச்சுன்னா வன்னியர் சங்கமும் ஒண்ணுமில்லாம போயிரும், எல்லாரும் RSSல போய் சேர்ந்துருவான், பிஜேபி உள்வாங்கிரும், எப்படி பல கட்சிகளை வடநாட்டுல உள்வாங்குறானோ அதே போல நம்மளே உள்வாங்கிரும் அப்படின்ற பயத்தில் தான் ramadoss அவர்கள் இந்த பிரச்சனையை முத முதல்ல துவக்கினாரு. அன்புமணி போய் சரண்டர் ஆயிட்டான்னா அவரை முதலே சொன்னாரு, என்னுடைய மகனும் என்னுடைய மருமகளும் காலில் வந்து கெஞ்சினாங்க, நான் செத்து போயிருவேன், என்னை சுடுகாட்டுலதான் நீங்க பாக்கணும் அப்படின்ற அளவுக்கு ஏன் சொல்றாரு அப்படின்னா, அவர் மேல கேஸ் இருக்கு, சிபிஐ கேஸ் இருக்கு.
ம்.
சிபிஐ கேஸ்னால ஜெயிலுக்கு போயிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையை ஃபுல்லா ஜெயிலே கழிக்கக்கூடிய நிலைமை வந்துரும். அப்போ நம்மளுடைய அரசியல் வாழ்வும் இல்லாம போயிரும், அடுத்த கட்ட எதையுமே நம்ம அனுபவிக்க முடியாம போயிரும்ன்ற அந்த ஒற்றை காரணத்திற்காக மட்டும்தான் அன்புமணி பிஜேபி பக்கம் போய் சாயிறாரு. அவருக்கு வந்து கட்சியுடைய மீது அக்கறை கூட கிடையாது, ramadoss இருக்கக்கூடிய அக்கறை வந்து அன்புமணிக்கு கிடையாது.
ம்.
ramadoss வந்து தன்னுடைய கட்சியை வந்து காப்பாத்திட்டாதான் தனக்கு ஒரு அரசியல் அடையாளம் இருக்கும்னு நினைக்கிறாரு. அவர் வந்து ramadoss அப்படின்ற பேர் இருக்கிறது காரணமே வன்னியர் சங்கமும் பாமகவும் தான். அந்த கட்சியவே கபலீகரம் பண்ணிட்டாங்க, பாஜக RSS விழுங்கிட்டாங்க அப்படின்னா அவருக்கு பின்னாடி நிக்க 10 பேர் கூட இருக்க மாட்டான். அப்போ அவருடைய வாழ்நாள் வந்து இவ்வளவு நாள் வாழ்ந்தோம் ஏன் அப்படின்ற நிலைமை வந்துரும் அப்படின்ற பயம்தான் அவருக்கு காரணம்.
ம்.
ஓபிஎஸ் நிலைமை என்னாச்சு? ஓபிஎஸ் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தவர், துணை முதலமைச்சராகவும் இருந்துட்டாரு. அவருக்கு இன்னைக்கு நல்ல நிலைமை அப்படின்னா, தூத்துக்குடி ஏர்போர்ட்ல நீங்க வரப்போறீங்க ஜி, நீங்க வரும்போது போகும்போது வழி அனுப்புவதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுங்க, எனக்கு அதுதான் வாழ்க்கையில பாக்கியம், எனக்கு ஒரு மரியாதை அப்படின்றாரு. யார்?
ம்.
முதலமைச்சராக இருந்தவர், ஒரு கட்சியுடைய தலைவராக ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றியவர்.
ம்.
இன்னைக்கு அவருடைய நிலைமை என்ன? வழி அனுப்ப வாய்ப்பு கொடுங்க ஜி அப்படின்னு சொல்லி கெஞ்சக்கூடிய நிலைமை வந்திருக்கு. நாளைக்கு எடப்பாடிக்கு தான் வரும். இந்த நிலைமை தனக்கும் வந்துரும் அப்படின்ற பயம் ramadossக்கு வந்துருச்சு.
ம்.
அதான் முழிச்சுக்கிட்டாரு. முழிச்சுக்கிட்டதுனாலதான் அன்புமணியை கட்டுப்படுத்தி தான் கட்டுப்பாட்டுல கொண்டு வரணும்னு நினைச்சாரு. ஆனா அன்புமணி அப்பா கிட்ட போனோம்னா நம்ம ஜெயில தான் போய் இருக்கணும். ஏன்னா அன்பு ramadossஐ பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மகனை பலி கொடுத்தாலும் பரவாயில்ல, கட்சி பறிவேறக்கூடாதுன்ற நிலைமைக்கு வந்துட்டாரு அவரு.
ம்.
அதனாலதான் எந்த கேஸ் இருந்தாலும் பரவாயில்ல உள்ள போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அந்த நிலைமைக்கு வந்துட்டாரு. அப்போ அன்புமணிக்கு அதுக்கு தயாராக இல்லை. அப்போ பிஜேபி கிட்ட நான் வந்து கூட்டணி சேரணும் நிர்பந்தம். இப்ப எப்படி அதிமுக ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டணி சேர்த்துக்கிட்டாங்களோ அதே மாதிரியே வந்து பாமகவையும் உள்ள கொண்டு வருவதற்கான முயற்சிகள் நடக்குது. அப்ப பாமகவை நீ வந்துட்டு உங்க அப்பா அடம்பிடிக்கிறாருன்னா உங்க அப்பாட்ட இருந்து கட்சியை கொண்டு வான்ற ஒற்றை அஜெண்டாவோடு தான் அன்புமணி இவ்வளவு வேகமாக செயல்படுகிறார். தனக்கு கூட்டம் இருப்பதற்காக காட்டணும் அப்படின்றக்காண்டி தான் அந்த போராட்டத்தை நடத்தினாரு. இப்ப வந்துட்டு மக்கள் உரிமை மீட்பு பயணம்னு போறதே மக்களுக்காக இல்ல, தனக்கு பின்னாடிதான் கட்சி ஆட்கள் இருக்கிறாங்க, தனக்கு பின்னாடிதான் மக்கள் இருக்கிறாங்க அப்படின்ற காட்டுவதற்காக அவர் இந்த பயணத்தை செய்கிறார். இது முழுக்க முழுக்க அவர் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக, கட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்கு அல்ல, தன்னை கேஸ் வந்து காப்பாற்றிக் கொள்வதற்கு, பாஜக போய் அடகு வைப்பதற்காக தான் இந்த வேலையை அவர் செய்கிறார். ramadoss அவர் கட்சியை காப்பாற்றுவாரா அல்லது கட்சி அன்புமணியால பாஜக வசம் போய் அடமானம் வைக்கப்படுமா அப்படின்றத நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வு வச்சுதான் நம்மளால பார்க்க முடியும். ஆனா இப்போ நிலைமை பிஜேபி கையில தான் இருக்கு, வந்து வந்து பிஜேபி கையில தான் இருக்கு.
பல்வேறு முக்கியமான நகர்வுகளை பத்தி பேசியிருந்தீங்க சார். உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.